இந்த கீழச்சேரிங்கிற கிராமத்தில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புனித வாலானந்த சுவாமிகள் ஒரு மகான் ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு.
ஜீவசமாதி
முருகப்பெருமானை தான் தன்னுடைய குருநாதராக ஏற்று வழிபாடு பண்ணியிருக்காரு. விரத காலங்களில் அன்னதானம் போட்டு இந்த ஊர் மக்களுடைய பசிப்பிணியை தீர்த்ததோடு அல்லாமல் அவங்களுக்கு பெரிதும் அற்புதங்கள் நிகழ்த்தி ஆலயத்திற்கும் எதிரில் குடியிருப்பவர் அம்மா அவர்கள். இவங்க பேர் வந்து ரீதா. இவங்க வந்து இயற்கையிலே வந்து ஒரு கிறிஸ்தவராக பிறந்து கிறிஸ்தவராக வாழ்ந்தவங்க. ஆனால் இந்து கோயில் மேலே அதிகமாக பற்று வச்சு இப்போ வந்து வாலானந்த சுவாமிகளை வந்து தன்னுடைய குருநாதராக ஏற்று வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்சி கவலைப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டி அதெல்லாம்
நடந்திருக்கு. என் மகளுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன் உனக்கு வந்து முருகன் மேல Bakthi இருக்கு, நீ போய் ஒரு விளக்கை ஏற்றி வச்சு சாமி விட்டு உன் பொண்ணை அழைச்சிட்டு போ, இந்த சிலுக்குது வரும் அப்ப சொன்னா அந்த புள்ள சொன்னதை வந்து எனக்கு முருகனே சொன்னது மாதிரி.
அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்க.
திரும்ப வந்து அவர் வந்து ஜீவசமாதி ஆயிருக்கார்.
ஓ, சரி.
இதுதான் உண்மையான விஷயம். அந்த ஜீவசமாதி நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்குது. அதனால நான் என்ன ரோட்டில் நார்மலாக போகிறவங்களாம் இறங்கி அவங்கள தெரியும் அண்ணன் தெரியாமலே இது என்னென்னு கும்பிட்டு பூஜை பண்ணிட்டுலாம் போய் சில பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்களே தஞ்சை மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட சிவாலயங்களும் மற்றும் சீவசமாதிகளும் இங்கு உள்ளது. இந்த வகையில் சித்தர்களும் ஆன்மீக நாயன்மார்களும் அவதரித்த இந்த புண்ணிய பூமியில் அருள்மிகு வாலானந்த சுவாமிகள் சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன் அவதரித்து இந்த மண்ணில் வாழ்ந்து வந்துள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் சுப்பிரமணிய சாமி என்று சொல்லப்படும் பழனி ஆண்டவருக்கு அவர் ஆலயமும் கட்டியுள்ளார். இந்த ஆலயத்தை கட்டியதும் பழனி ஆண்டவரே மிக்க மெச்சி போய் அவருக்கு காட்சி தந்ததாக புராணங்கள் கூறுகிறது. அப்போது பழனிக்கு நிகரான முருகரை மன்னார்குடியை அடுத்த சேரி என்ற புனித கிராமத்தில் முருகருக்கு ஆலயம் எழுப்பி இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமல்லாமல் தென் தமிழகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு ஆன்மீக தொண்டு மற்றும் அற்புதங்களை நிகழ்த்திய திருப்புனித வாலானந்த சுவாமிகள் ஆவார். இவரது சீவசமாதி இன்று பாருங்கள் சிதிலமடைந்து காணப்படுகிறது. தற்போது இதனை புதுப்பிக்கும் விதமாக இந்த பகுதியில் உள்ள கடைசி பேரன் என்று சொல்லப்படும் பாலசுப்பிரமணியன் ஐயா அவர்கள் மற்றும் கிராம மக்கள் இணைந்து இந்த ஆலயத்தை புதுப்பிக்க அருள்மிகு முருகருக்கு ஆலயம் எழுப்பி பொதுமக்களுக்கு வழிபாட்டிற்காக கொடுத்திருக்கிறார்கள். சீவசமாதியை கண்டவுடன் நாம் பேட்டிக்காக சென்றோம். மிகப்பெரிய வரவேற்பு அளித்து நம்மிடம் பேசினார்கள் அந்த கிராமத்து மக்கள். ஸ்பிரிச்சுவல் பாத் சேனல் நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு மீண்டும் உங்களை இந்த காணொளி மூலம் சந்திப்பதை பெரும் மகிழ்ச்சியாக நினைத்து, நான் இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி பிரதான சாலையில் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இது கீழச்சேரி என்கிற ஒரு கிராமத்தில் தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த கீழச்சேரிங்கிற கிராமத்தில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புனித வாலானந்த சுவாமிகள்னு சொல்லி ஒரு மகான் ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு.
ஜீவ சமாதி.
இவர் முருகப்பெருமானை தான் தன்னுடைய குருநாதராக ஏற்று வழிபாடு பண்ணியிருக்காரு. அதன் பயனாக முருகப்பெருமானுக்கு ஒரு ஆலயத்தையும் எழுப்பி அந்த ஆலயத்தின் மூலமாக கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரி விரத காலங்களில் அன்னதானம் போட்டு இந்த ஊர் மக்களுடைய பசிப்பிணியை தீர்த்ததோடு அல்லாமல் அவங்களுக்கு பெரிதும் அற்புதங்கள் நிகழ்த்தி பல வகையில் அவங்களுக்கு வந்து அவங்கள காப்பாற்றியிருக்காரு. இது வந்து ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். வாலானந்த சுவாமிகளுடைய பக்தர்கள் இவங்களை பற்றி, அந்த சுவாமிகளை பற்றி அவங்க வரலாறை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கோம். இப்போ
இந்த கோயிலை வந்து முருகப்பெருமான் கோயிலை வந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு வந்து சிதிலமடைஞ்ச கோயிலை இருந்து எங்கள் அப்பா வந்து ஒரு 18 வருட காலம் முருகப்பெருமானுக்கு வந்து தைப்பூச விழா செஞ்சுருக்காங்க.
சரி
அது தைப்பூச விழா செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருந்தாங்க.
செஞ்சிருக்கோம். ம் ஆ
அதுக்கப்புறம் இதுக்கு அதில் இருக்கிற பாலசுப்ரமணியன் செயலாளருங்கிறவங்க குடும்பம் ரங்கசாமி கோயிலில் பராமரிப்பு பரம்பரையாக அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம் ஆ ம்
அவங்க தலைமையில் தான் இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆ
ஆனால் இப்போ தற்காலிகமாக அந்த கோயில் சிதிலமடைஞ்சதுக்கப்புறம் பி ராஜேந்திரனுங்கிறவங்க வந்து எல்ஐசியிலேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க பொறுப்பேற்றுக்கிட்டு தலைமை ஏற்றுக்கிட்டு அவங்க தான் அந்த ஊரில் பண்ணி வசூலும் பண்ணி அவங்க சொந்தமாக அவங்களும் ஒரு பல லட்சம் ரூபாய் கையிலேருந்தும் போட்டு இந்த முருகப்பெருமான ஆலயத்தையும் புதுப்பிச்சு கட்டி முடித்தாங்க.
ம் ம் ஆ ம் ஆ ஆ
எனக்கு 60 வயசு தான் ஆகுது.
ம்
எனக்கு வந்து 12 வயதுலேருந்து இந்த ஆலயத்தை அந்த சித்தர் சமாதியை வந்து போய் அதில் துண்ணூத்து மடல் வச்சுருந்தாங்க.
சரி.
விபூதி பூசிக்கிட்டு வணங்கிக்கிட்டு இருந்திருக்கேன்.
ம் இந்த சித்தருடைய வம்சாவளியில் வந்தவர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்களே, அவர் யார்?
அவங்க வம்சாவளியில் வந்தவருங்கிறவங்க ரங்கசாமி பிள்ளை பையன் ஆர் பாலசுப்ரமணியன்கிற ஒரு செயலாளராக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம் அதாவது இவங்களுக்கு வந்து சித்தரையா வந்து பூட்டன் இல்லையா?
ஆமாம், பூட்டன். அவங்க பாட்டன் பூட்டன் காலவங்க.
பூட்டன், பாட்டன் பூட்டன், அதாவது பூட்டன்.
பாட்டன் பூட்டன். ஆமாம்.
சரிங்க ஐயா. இப்போ அவர் வம்சாவளியில் வந்த பேரனா அவர்?
இவர் எங்கள் தம்பி மோகன்கிறவர் அந்தண்ட வீடு கட்டிக்கிட்டு குடியிருக்கிறார்.
ஆ
அவரும் அவங்க வம்சாவளியில் வந்தவர்.
சரி.
அவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் கூட இருக்காங்க.
இப்போ ஒரு அற்புதமான ஒரு மகானாக வாழ்ந்திருக்காரு, நிறையா அற்புதங்கள் பண்ணியிருக்காரு, நிறையா மக்களுக்கு வந்து இப்போ காலகாலமாக அன்னதானங்கள் போட்டிருக்காரு.
ம்
முருகப்பெருமானுக்கு வந்து ஆலயம் எழுப்பி அவரை குருநாதராக ஏற்று பல அற்புதங்கள் பண்ணியிருக்காரு.
ம் ம்
அப்படி ஒரு மகானுடைய ஆலயத்தை வந்து ஒரு புதுப்பிச்சு ஒரு நல்லா பண்ணியிருக்கலாமே, ஏன் கைவிட்டீங்க அதை? இப்போ சிதிலம் அடைஞ்சு பார்த்தாலே ரொம்ப பரிதாபகரமான ஒரு சூழ்நிலையில் இருக்கு, சூழல் இல்லை.
இதுக்கான இது இல்லை, ஒத்தரம் இல்லை.
ஆ
மறுபடியும் இது இந்த கோயில் அமைப்பு, இது கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை வந்து எடுத்து செய்கிறதுக்கு பண்ணி இது.
ம் ஏன்னா ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்கிறோம், கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்கிறோம்.
ம் குடியிருக்க வேண்டாம்.
ஏன்னா ஒரு ஊருன்னு இருந்தால் அங்கே ஒரு கோயில் இருக்கணும். அங்கே ஒரு சித்தருடைய சீவ சமாதியோ ஒரு மகானோ வாழ்ந்துருக்கணும். அப்படி இருக்கிற அந்த ஊர் தான் ஒரு புனிதமான மண்ணுன்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்
ஆனால் எல்லா புனிதமும் இந்த மண்ணில் இருக்கும்போது அந்த ஆலயத்தை வந்து கொஞ்சம் புதுப்பிச்சு இது பண்ணியிருந்தீங்கன்னா ஊரும் நல்லா இருந்திருக்கும். ரெண்டாவது வந்து நிறைய பக்தர்கள் வந்திருப்பாங்க. இப்போ புகழ்பெற்ற எட்டுக்குடி முருகன் கோயில் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு மாலை போட்டு தைப்பூசம், பௌர்ணமி, கிருத்திகை நாட்களில் வந்து போகிற பக்தர்கள் வந்து இங்கேயும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதா சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பல பத்திரிகைகள் நாளிதழில் பார்த்துருக்கோம். இதே கிராமத்தை சேர்ந்த ஆலயத்திற்கும் எதிரில் குடியிருப்பவர் அம்மா அவர்கள். இவங்க பேர் வந்து ரீதா. இவங்க வந்து இயற்கையிலே வந்து ஒரு கிறிஸ்தவராக பிறந்து கிறிஸ்தவராக வாழ்ந்தவங்க. ஆனால் இந்து கோயில் மேலே அதிகமாக பற்று வச்சு இப்போ வந்து வாலானந்த சுவாமிகளை வந்து தன்னுடைய குருநாதராக ஏற்று வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாலானந்த சுவாமிகளுடைய மகிமையை பற்றியும் இந்த முருகன் ஆலயத்தை பற்றியோட சக்தியை பற்றியும் அம்மா கிட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
நான் வந்து இப்போ பிறந்தது கிருஷ்ணா இருந்தாலும் சின்ன பிள்ளையிலேருந்தே வழிபட்டது வந்து முருகனும் பிள்ளையார் இவங்களெல்லாம் சேர்த்து தான் வழிபட்டுருக்கேன்.
ஆ சரி சரி.
முருகன், பிள்ளையார், மாரியம்மன் இவங்களையும் வழிபட்டு மாதாவையும் வழிபட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம். ஆ.
ஆனால் நான் கல்யாணம் பண்ணது ஒரு இந்து பையனை கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஓ.
இதே ஊரில் கல்யாணம் பண்ணி இதே ஊரில் தான் இருந்துகிட்ருக்கேன்.
ம். ஆ.
என் கல்யாணம் ஆகி 35 வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு
இப்போமா நீங்கள் ஏதாவது வந்து ஒரு இந்த விஷயங்கள் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்சி கவலைப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டி அதெல்லாம் நடந்திருக்கா?
நடந்திருக்கு. இதே வந்து இதில் வந்து இன்னொரு மகிமை என்ன அப்படின்னா, ரொம்ப பாலடைஞ்ச கோயிலாக இருக்கையில் என் மகளுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன்.
அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. ஆ. ம். சரி. ஆ. அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்க. ஆ.
அப்போ வந்து கார்த்தின்னு பெயிண்டர் கார்த்தி சொன்னாப்புல, ஏன் ரீதா கவலைப்படுற அப்படின்னா, என்னோட படித்த பையன்தான், ஏன் நீ கவலைப்படுற, நீ போய் அது நீ அந்த கோயில் பாலடைஞ்சிருக்குன்னு நீ நினைக்காத, நீ உனக்கு வந்து முருகன் மேலே Bakthi இருக்குது, நீ போய் ஒரு விளக்கை ஏற்றி வச்சு சாமி விட்டு உன் பொண்ணை அழைச்சிட்டு போ, இந்த சிலுக்குது வரும் அப்படின்னு சொன்னாப்புல.
சரி. ம். சரி. ம். நினைக்காதீங்க. ஆ. சரி.
சொன்னோன்னா அந்த புள்ள சொன்னது வந்து எனக்கு முருகனே சொன்னது மாதிரி இருந்துச்சு.
ஆ.
என் பொண்ணுக்கு வந்து விளக்கை ஏற்றி அப்போ வந்து ரொம்ப பாலடைஞ்சு கிடந்தது.
ம். ம்.
ஒரு விளக்கேற்றி வேண்டிட்டு போனேன், என் பொண்ணுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும், முதல்ல பொண்ணு பிறந்திருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு 4-5 வருஷம் ஆயிட்டு, இன்னும் 5-6 பிறக்க போயிட ஒரு ஆண் குழந்தை பிறந்தோன்னா என் பொண்ணு கொஞ்சம் இதாக இருக்கும்ட்டு முருகனே வந்து பிறக்கணும், உன் சன்னதி கட்டிட்டாங்கன்னா உன் சன்னதியில என் பிள்ளை அந்த பிள்ளைக்கு தத்தம் கொடுக்குறேன், இல்லைன்னா உன் சார்பாக இருக்கிற எட்டுக்குடியில் தத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு போனேன்.
ம். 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 ஆ. ஓ. மனசார வேண்டிக்கிட்டீங்க.
மனசார இந்த முருகன்கிட்ட வேண்டிட்டு போனேன்.
சரி.
வேண்டிட்டு போய் நீங்கள் நினச்சாலும் நான் எதாக இருந்தாலும் சரி நான் சொல்கிறத, இது வந்து ஒரு மகிமையாக இந்த முருகன் வந்து செஞ்சார்.
ம். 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 இந்த கவலி சொல்லுது பாருங்க.
16 நாள் முடிய காட்டி மனம் போட்டாங்க.
ஓ.
என் பேரப்பிள்ளை பிறந்துச்சு. அப்பயே ஒரு முருகன் இந்த ஆலயத்தில் என் பிள்ளை 16 நாள், என் பொண்ணுக்கு வந்து 16 நாள் கூட ஆகலை மனம் போட்டாங்க.
ஆ, இந்த ஆலயத்துக்கு. ஆ. ஆ.
இந்த எடுத்த கோயில் எடுத்து கட்டினாங்க, அந்த எடுத்து வச்சாங்க.
ஓ. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ. ஆ.
அப்பயே நினச்சிட்டேன் அந்த முருகன் வந்து ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன், இந்த முருகனுக்கு வந்து நம்ம என்ன இருந்தாலும் செய்யணும், நம்மளால முடிஞ்ச அளவு எது இருந்தாலும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசைப்பட்டேன்.
முருகன். ஆ. ஆ. கண்டிப்பாக செய்யணும். ஆ. ஆ. நேயர்களே, இப்போ இது வரைக்கும் வந்து ரீதா அம்மா சொன்னதை வந்து நீங்கள் எல்லாம் வந்து நேர்லேயே கேட்டீங்க. இந்த வாலானந்த சுவாமிகள் வந்து முருகப்பெருமான் மேலே அதீத பற்று வச்ச காரணத்தினால தான் இந்த பழனி ஆண்டவரை திருப்பணி பண்ணி இந்த கோயிலில் வந்து அனுதினமும் வந்து 2 கால பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கிறிஸ்தவராக பிறந்து கிறிஸ்தவராக வாழ்ந்த ஒரு பெண்மணி ரொம்ப அற்புதமாக முருகனுடைய ஒரு மகிமையை வந்து புரிஞ்சு வச்சு அவங்க வேண்டுதலுக்கு இணங்க அவருடைய பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அப்படி ஒரு மகிமை இந்த ஆலயத்தில் இருக்குது அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்களே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதில் வந்து வாலானந்த சுவாமிகளுடைய மகிமைன்னு சொன்னதற்கு உங்களுடைய சேனல் சார்பில் வந்து நன்றி கலந்த வணக்கத்தை. புனித வாலானந்த சுவாமிகளை பற்றி கேட்டோம். ஏன்னா அவர் 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து வாழ்ந்தவர் அப்படிங்கிறதுனால,
வாய்ஸ்
400 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவருங்கிறதுனால இவங்களுக்கு வந்து சின்ன வயசு தான், 40 வயசு 50 வயசு. இந்த ஐயாவுக்கெல்லாம் வந்து ஒரு 60 வயசை தொடராரு இப்போ தான். அதனால் வந்து மகானுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி அவ்வளோவா அவங்களுக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இப்போ ஐயா தான் தலைவர். இந்த திருப்பணி குழுவினுடைய தலைவரே வந்து ஐயா தான். ஐயாவோட பேர் வந்து ராஜேந்திரன்.
திருப்பணியோட ட்ரஸ்ட்டு
புனித வாலானந்த சுவாமிகளுடைய வரலாறு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா ஐயா?
எங்களுக்கு தெரிஞ்சு வழி வழி செய்தி தான்.
சரி சார், செவி வழி செய்திகள்.
ஏன்னா எனக்கு வயசு கிட்டத்தட்ட ஆமாம், செய்வழி செய்தி தான். எனக்கு வந்து ஒரு 67 வயசு தான் ஆகுது. இப்போ அவர் வந்து ஒரு 4 தலைமுறைக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்தவர்.
வாழ்ந்தவர்.
அந்த வாழவந்த சுவாமிகள்னு சொல்கிறவர் ஒரு 400 வயசு குறைஞ்சபட்சம். ஏன்னா இது அப்போ ஒரு தலைமுறைங்கிறது கிட்டத்தட்ட 100 வயசு வந்துருக்கு.
100 வயசு, ஒரு தலைமுறைங்கிறது 100 ஆண்டுகள்.
அது ஆமாம் ஆமாம் ஆமாம். அது 100 வயசுங்கிறப்ப வந்து ஒரு ஆமாம் நியர் அபவுட் ஒரு 4 தலைமுறை வந்திருக்கு.
4 தலைமுறை வந்துடுச்சுங்க.
அப்போ 400 வருஷத்துக்கு வாழ்ந்தார் நாங்கள் கருதுகிறோம்.
கண்டிப்பாக.
அது வந்து அவரே இங்கே ஜீவசமாதியான இடம்.
ம்
இந்த ஜீவசமாதியான இடத்துல வந்து இப்போ பராமரிப்புலாம் கிடக்கு. நாங்கள் இப்போ ஒரு 6 மாதமாக தான் அந்த பராமரிப்பு ஆரம்பித்து அதுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது.
ம் ம்
நார்மலாக இது நம்ம ரோட்டில் போகிறவங்களுக்கே வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து அவங்க வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க.
இருக்கு இருக்கு. ஆ இருக்கு.
அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. அது சின்ன சில பேர் கேட்டு வாலண்டியரோட வந்து கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி நாங்கள் கட்டித்தரோம், அந்த ஜீவசமாதியை கட்டித்தரோம்னு கேட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ சரி, நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சுவாமிகள் தான், அந்த வாழந்த சுவாமிகள் தான் அந்த இவத்துக்கு இதை கட்டியிருக்காரு.
ஆ
அது என்ன கிட்டத்தட்ட அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த வாசல் அமைப்பு, கேட்டு, அந்த கோயில், இந்த ஜீவசமாதியோட கேட்டு கோயில் அமைப்பு, அதே கேட் அமைப்பு அந்த பழைய நம்ம இது எடுத்து கட்டிருக்கோம் இல்லையா, பன்னிரெண்டு சிலை இந்த சேமாக இருக்குது.
ஆ ஆ ம் பழனி. ஓ ஆமாம், சேமாக இருக்கு ஒரே காலத்தில்.
அதனால் ஒரே காலத்துக்கு தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 400 வருஷத்துக்கு மேலே அந்த இது இருந்திருக்கும்.
ஆ, அதாவது பழனி ஆண்டவர் கோயிலில் என்ன பவர் இருக்கோ அந்த பவர் இங்கே இருக்குது அப்படிங்கிறீங்க.
நாங்கள் அவர் பவர் இருக்குது.
ம்
அந்த அந்த சுவாமிகள் தான், வாழந்த சுவாமிகள் தான் அதை கட்டிட்டு திரும்ப வந்து அவர் வந்து ஜீவசமாதி ஆயிருக்கார்.
ஆ ஓ சரி,
இதுதான் உண்மையான விஷயம். அந்த ஜீவசமாதி நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்குது. அதனால் நான் என்ன ரோட்டில் நார்மலாக போகிறவங்களாம் இறங்கி அவங்கள தெரியும் அண்ணன் தெரியாமலே இது என்னென்னு கும்பிட்டு பூஜை பண்ணிட்டுலாம் போயிருக்காங்க.
அவங்களே அறியாமல்.
சில பேர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி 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 சரி. ஆ
ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இப்போ அந்த பேலன்ஸ் பண்ணி எடுத்து காட்ட போகிறோம்.
ஆ
சைமல்டேனியஸாக வந்து இப்போ இந்த தைப்பூச விழாலாம் நம்ம நல்லா நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒவ்வொரு வருஷம் ஒரு 600 பேர் போடுறோம்.
ம் சரி.
அதுக்கு ஒரு அன்னதான கட்டடமும் கல்யாண மண்டபம் கட்டுறதா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம முருக பக்தர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் பொருள் உதவி பண்ணால் கொஞ்சம் ரொம்ப வசதியாக இருக்கும்.
பொருளாதார உதவிகள் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க.
ஒரு வருஷத்துல கட்டி முடிக்கணும்னு பிளான் பண்ண போகிறோம். இந்த ஜூன் 3 தான் அதுக்கான ஒரு இது பண்ணியிருக்கோம், அதாவது ஆரம்பம் பண்ணியிருக்கோம்.
சரி.
அதுக்கு எல்லாமே செய்கிறதா பிளான். அது அதுக்கிட்ட ஒரு 10-12 லட்ச ரூபா எக்ஸ்பென்ஸ் ஆகும்.
எஸ்டிமேட்.
ஸோ முருக பக்தரும் இந்த வாழானந்த சுவாமிகளோட அடியார்களும் வரப்போகிற அடியார்களும் கொஞ்சம் பொருளுதவி பண்ணாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களோட.
ம் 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 ஐயா, இப்போ வந்து ஏன்னா உங்களை நேர்காணல் பண்ணதில் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பக்தர்களுக்கு நீங்கள் என்னையா சொல்ல விரும்புகிறீங்க? இப்போ திருப்பணி ஆரம்பிக்க போகிறீங்க.
இந்த கோயிலை பொறுத்தவரைக்கும் முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, எட்டுக்குடி ஒரு பெரிய ஸ்தலம்.
ஆ
அந்த எட்டுக்குடி கோயில் அமைப்பும் இந்த அமைப்பும் ஒரே அமைப்பு.
ஆ
இங்கே எட்டுக்குடியில் சாமினா எந்த அளவு ஒரு பக்தி இது கிடைக்குமோ, அனுமானம், அதாவது அதற்கான பக்திகள் பலன் கிடைக்குமோ அந்த அதே பலன் வந்து இவங்களும் கிடைக்கும்.
ம் இங்கே கிடைக்கும்.
அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா அந்த சேம் ஸ்ட்ரக்சர்.
சரி.
அதுக்கு குளத்துக்கு இந்த பக்கம் இடும்பன் கோயில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அதுக்கு வெஸ்ட் சைடு வந்து முருகன் கோயில்.
ம் ஆ ம்
நல்ல பக்தி கிடைக்குது. வாலண்டியர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 18 லட்ச ரூபா நாங்கள் செலவு பண்ணி இது வரைக்கும் கட்டி இருக்கோம்.
ம்
யாரும் வந்து கை காசு எல்லாமே வாலண்டியர் எல்லாம் வாலண்டியராக வந்து பண்ணது தான்.
ம்
அதே மாதிரி இந்த கட்டடம், இது இந்த அன்னதான கட்டடம், கல்யாண மண்டபம் கட்டுறதுக்கும் வந்து முருக பக்தர்களும் இந்த வாழானந்த சாமிகளோட பக்தர்களும் கொஞ்சம் வந்து பொருள் உதவி பண்ணாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கிராமத்துக்கு உதவியாக இருக்கும்னு
ம் ம் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க.
எதிர்பார்க்குறோம்.
காணொலியை பார்க்குற முருக பக்தர்களும் சரி, புனித வாலானந்த சுவாமிகளுடைய அடியார்களும் சரி, அந்த சீவஜமாதிக்கு வாலானந்த சுவாமிகளுடைய சீவஜமாதியை எழுப்புறதுக்கு உங்களால் முடிந்த பொருள் உதவியோ பண உதவியோ, ஐயாவோட ஃபோன் நம்பர், ஐயாவோட அட்ரஸ்ஸு, முகவரி எல்லாமே வந்து நாங்கள் வீடியோவுக்கு கீழே வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
ஜீவசமாதி
அவங்க ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு ரூபா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட அவங்க ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. அது வந்து பயனாக இருக்கும். அதனால் வந்து சீக்கிரம் இந்த ஆலயம் வந்து நல்லபடியாக வந்து எழும்பணும், குடமுழுக்கு நடத்தணும். அதுக்கு வந்து பக்தர்கள் வந்து வழிபாட்டுக்கு வந்து அது தயாராகணும். நீங்களும் வந்து நேரம் கிடைக்கும்போது இந்த வழியாக போகும்போதோ நேரம் கிடைக்கும்போதோ இந்த பழனி ஆண்டவரையும் புனித வாலானந்த சுவாமிகளுடைய சிவஜமாதிக்கு வந்து உங்களோட குறைகளை சொல்லி மனக்குறையை சொல்லி வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்பது ஐயமே இல்லை. ஊர்க்காரர்களை வந்து சொன்னதை வச்சு பார்க்கும்போது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க. அதனால் வந்து உங்களால் முடிந்த பொருள் உதவியோ பண உதவியோ ஐயாவோட அந்த அறக்கட்டளைக்கு வந்து நீங்கள் அனுப்பி வைக்குமாறு எங்களுடைய சேனலின் சார்பாக
டீட்டெயில் கீழே கொடுக்குறோம்,
வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அந்த அறக்கட்டளையினுடைய டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கீழே கொடுப்போம். ஒத்த ரூபா அனுப்பணும்னு ஆசைப்பட்டால் கூட அந்த அறக்கட்டளையினுடைய நம்பர் கொடுப்பாங்க, அக்கௌண்ட் நம்பர், அதுக்கு நீங்கள் அனுப்பலாம்.
பல ஏழை எளிய மக்களுக்கு பசி, பிணி, நோய் அனைத்தையும் தீர்த்து வந்துள்ளார். அந்த காலத்தில் Sithargal வாழ்ந்த காலம் என்பதால் மருத்துவ சேவை, பொதுமக்களுக்கு ஏற்படும் பல இன்னல்களுக்கு உதவியவர் இவர்தான். இப்படி Sithargal செய்த அனைத்து வித்தைகளையும் செய்து மக்களை நல்ல வழிப்படுத்தியுள்ளார். முருகன் அருள் அவருக்கு இருந்ததால் அவருடைய பக்திக்கு முருகன் காட்சி கொடுத்ததாக இன்றும் வரலாறு கூறுகிறது. அவருடைய அருளால் இந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய பலன் அடைந்ததாக பல பக்தர்களும் கூறி வருகிறார்கள்.
ராமலிங்க சுவாமிகளின் முக்கிய சீடராகவும் ஒரு காலத்தில் திகழ்ந்து உள்ளார். ராமலிங்க சுவாமிகளின் திருவடிகளை பின்பற்றியதால் எல்லா உயிர்களுக்கும் காப்பாளராக திகழ்ந்து வந்துள்ளார். இந்த பகுதி மக்களுக்கு நோய் பிணிகள் வரும்போது இவருடைய அருளால் பலரும் குணம் அடைந்து உள்ளார்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் சீவஜமாதி ஆனதால் இவருக்கு ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. அந்த ஆலயம் இன்று சிதிலமடைந்து எங்களாலான அனைத்து உதவிகளும் செய்து வருகிறோம். இந்த முருகனை வழிபடுபவர்களுக்கு பழனிக்கு சென்று வழிபடும் புண்ணியம் இங்கு கிடைக்கும் என்பது வரலாறு. அதனால் பழனி ஆண்டவர் என்ற பெயர் இவருக்கு உண்டு. முருகனை வழிபடுகிற எல்லா நாளிலும் இங்கு அன்னதானம் நடைபெறும். சித்தரால் உருவாக்கப்பட்ட இந்த சிறப்பு ஆலயத்தை நீங்களும் வந்து வழிபட்டு வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றி பெறலாம் என்பது எங்களுடைய வேண்டுகோள். ஆகவே மன்னார்குடிக்கு அருகில் உள்ள சேரி என்ற கிராமத்தில் அருள் பாலித்து வரும் சித்தர் சமாதிக்கு அனைவரும் வாருங்கள். தாங்களால் இயன்ற பொருள் உதவியும் பண உதவியும் கொடுத்து ஆலயம் எழுப்ப உதவி புரியுமாறு மீண்டும் வேண்டி வேண்டி உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.